அனைவருக்கும் வணக்கம். ஆனி உத்திர வழிபாடு ஜூலை 1ஆம் தேதி ஆனி உத்திர அபிஷேகம் அல்லது ஆனி திருமஞ்சனம் சிவபெருமானின் நடராஜர் வடிவத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான இந்து பண்டிகையாகும். இது தமிழ் மாதமான ஆனியில் உத்திர நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியதற்கான காரணம் ஆழமான ஆன்மீக அர்த்தம் கொண்டது. துன்பங்கள் நீங்கி செல்வம் செழிக்க இந்த நாளில் சிவனை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவன் ஏன் ஆனந்த தாண்டவம் ஆடினார் என்று தெரியுமா? உலக இயக்கத்தை மேற்கொள்வதற்காக சிவனின் ஆனந்த தாண்டவம் நிகழ்ந்தது. உருவாக்கம், பாதுகாப்பு, அழிவு, மறுபிறவி, தரிசனம், கருணை எனும் ஐம்பெரும் செயல்பாடுகளையும் குறிக்கிறது. இந்த நடனம் மூலம் உலகம் எப்படி பிறக்கிறது, இயங்குகிறது, அழிகிறது என்பதை சிவன் உணர்த்துகிறார். மாயை மற்றும் அகங்காரத்தை அவர் அழிக்க நினைத்தார். தாருகாவனத்தில் முனிவர்கள் தவறான அகங்காரத்துடன் தாங்களே தெய்வம் என்று எண்ணினர். அவர்களின் பெருமை மற்றும் தவறான வழிபாட்டை சுட்டிக்காட்டவும் அறிவின் வெளிச்சத்தை காட்டவும் சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடினார். இது உண்மையான ஞானம், அடக்கம், பக்தி என்ற வழியை காட்டும் செயலாகும். பார்வதி தேவி முன்னிலையில் சிவன் தன்னுடைய ஆனந்த நிலையில் நடனமாடுகிறார். இது ஆண் பெண் சக்திகள் இணைந்து பிரபஞ்சத்தை இயக்குவதை குறிக்கிறது. ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்த சிவன் நினைத்தார். தன்னை உணர, ஆத்ம ஞானமடைய சிவன் தாண்டவம் மூலம் மனதை அவர் தூய்மைப்படுத்துகிறார். ஆனந்த தாண்டவம் என்பது மோட்சத்தின் பாதையை சுட்டிக்காட்டும் ஒரு அடையாளம். வலது கையில் அராவம், இடது கையில் அக்னி, ஒரு கால் மேலே மற்றொரு கால் கீழே, அபாயகரமான வளையத்தில் நடனம். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியது எல்லா ஜீவன்களுக்கும் ஞானம், விடுதலை, கருணை ஆகியவற்றை வழங்கும் கருணை செயலாகும். இது உலகம் நின்று இயங்கும் விதியையும் காட்டுகிறது. திருமஞ்சனம் என்ற சொல்லுக்கு புனித நீராடல் என்று பொருள். ஆனி உத்திர நாளில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அர்ச்சனைகள் நடத்தப்படுகின்றன. சிதம்பரத்தில் உள்ள புகழ்பெற்ற நடராஜர் கோவிலில் இந்த விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. நடராஜரின் வடிவம் சிவபெருமானின் 5 முக்கிய தொழில்களை குறிக்கிறது. படைப்பு, பாதுகாப்பு, அழித்தல், மறைத்தல் மற்றும் அருள் புரிதல். இந்த அபிஷேகம் இந்த 5 தொழில்களையும் போற்றும் விதமாக நடைபெறுகிறது. ஆனி உத்திர நாளில்தான் சிவபெருமான் மாணிக்க வாசகருக்கு குருந்த மரத்தடியில் தோன்றி உபதேசம் வழங்கினார் என்று நம்பப்படுகிறது. மாணிக்க வாசகர் திருவாசகம் என்ற புகழ்பெற்ற பக்தி நூலை எழுதியவர். இதனால் இந்த நூல் சிவ பக்தர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனி திருமஞ்சனத்தை தரிசிப்பதால் செல்வ வளம், மகிழ்ச்சி, துன்பங்களிலிருந்து விடுதலை, சிவபெருமானின் முழுமையான அருள், திருமண வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு, பண நெருக்கடி மற்றும் உடல் உபாதைகளுக்கு தீர்வு ஆகியவை கிடைக்கும். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சனம் 10 நாட்கள் பிரம்மோற்சவமாக கொண்டாடப்படுகிறது.
ஆனி திருமஞ்சனம் நடைபெறும் சமயத்தில் 30 முக்கோடி தேவர்களும் நடராஜருக்கு நடைபெறும் அபிஷேகத்தை காண சிவன் சன்னதியில் எழுந்தருள்வதாக ஐதீகம். மேலும் நடராஜர் தேரில் எழுந்தருளும் நிகழ்வும் இங்கு சிறப்பு. ஆக ஆனி உத்திர அபிஷேகம் என்பது சிவபெருமானின் நடராஜர் வடிவத்தை போற்றி அவரது அருளை பெறும் ஒரு புனித நாளாகும். இந்நாளில் நாமும் சிவனை வில்வத்தால் அர்ச்சனை செய்து அனைத்து தேவர்களின் அருளையும் சிவன் அருளாசியையும் தவறாமல் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.